கத்தி எடுத்து விளையாட்டா குத்தினாலும் சரி, சீரியஸா குத்தினாலும் சரி, ரத்தம் வரும். அது மாதிரி தான் வார்த்தையும். விளையாட்டுக்கு குத்தி காட்டினாலும் சரி, சீரியஸா குத்தி காட்டினாலும் சரி, மனசு வலிக்கும். அதனால பார்த்து பேசுங்கள். உண்மையாக இருப்பவர்கள் ஒரு ஓரமாகத்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கையிலும் சரி, மற்றவர் மனதிலும் சரி. காலம் ஒருபோதும் உறங்குவதில்லை. உனக்கு சேர வேண்டியதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் கொடுக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. மனிதனை நம்புகிறவன் பயந்து கொண்டேதான் இருப்பான். கடவுளை நம்புகிறவன் எதற்காகவும் என்றைக்குமே பயப்பட மாட்டான். உண்மை இல்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். இவ்வுலக வாழ்க்கை மூன்றுதான். நேற்று வாழ்ந்தோம், அது திரும்ப வராது. இன்று வாழ்கிறோம், அது நிரந்தரம் இல்லை. நாளை நாங்கள் எங்கே இருப்போம் என்று எங்களுக்கே தெரியாது. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. மிக சிறிய உதவிக்கு கூட நன்றி சொல்லுங்கள். மிக சிறிய வயதுக்கு கூட மரியாதை காட்டுங்கள். மிக சிறிய அன்புக்கு கடன்பட்டிருங்கள். மிக சிறிய துயரத்திற்கும் ஆறுதல் சொல்லுங்கள். பலருக்கு வெகு தூரம் சென்ற பிறகே தெரிகின்றது வாழ்வில் வந்த வழி தவறென்று. நம்மால் பயனடைந்தவர்கள் நம்மீது எப்போதும் நன்றி உணர்வுடன் இருப்பார்கள் என எதிர்பார்ப்பது முட்டாள்தனமான செயல். வெற்றி என்பது பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் தான். கெட்டவனாக நீ இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு. அவர்களே உன்னை கெட்டவர்களாக்கி ஒதுக்கி விடுவார்கள். உன்னை விட்டு விலகி செல்பவற்றை சந்தோஷமாக வழியனுப்பி வை. வாழ்க்கை அதைவிட ஒரு மிக சிறந்த பரிசை தயாராக வைத்திருக்கிறது என்று அர்த்தம்.
வீதிக்கு வீதி பிள்ளையார் கோவில் இருந்தாலும் மக்கள் எங்கோ ஒரு மலை மீது இருக்கும் பெருமாளையும் முருகனையும் ஐயப்பனையும் தேடி ஓடுகிறார்களே, ஏன்? ஆண்டவனே ஆனாலும் உயரத்தில் இருந்தால்தான் மதிப்பு. உன்னை பார்த்தே நீ வாழ கற்றுக்கொள், அப்போதுதான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த உலகை பார்த்து வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த உலகம் உன்னை வாழவும் விடாது. எல்லா உண்மையையும் நீங்கள் பேச வேண்டுமென்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மையாக இருக்கட்டும். நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் இன்று யாரோவாக பார்க்கப்படுகின்றோம் என்று உணர்ந்தால் அடுத்த நொடி அமைதியாக விலகிவிடுவது நல்லது. பணக்காரர்கள் சிரித்து கொண்டே இருப்பதும் இல்லை, ஏழைகள் அழுது கொண்டே இருப்பதும் இல்லை. சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில் உள்ளதே தவிர பணத்தில் இல்லை. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத பலரையும் பார்க்கும்போது கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்ல தோன்றுகிறது. தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனும் இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அதனை செய்பவன் மனிதனே இல்லை. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டு விட்டு வாழ்ந்து காட்டு. யாரையாவது நீங்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும் இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்களே அதிகம். கவனமாக இருங்கள், ஆறுதல் தேடாதீர்கள் யாரிடமும். என்னை பற்றி தவறாக யார் சொன்னாலும் நம்புங்கள். ஏனென்றால் அது தவறில்லை என்று விவாதிக்க எனக்கு நேரமும் இல்லை. சில உறவுகளை தொலைக்க நான் விரும்புவது இல்லை. தொலைந்து போக நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதை தடுக்கவும் நான் விரும்பியது இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து தாங்க. Thank you.